காரணம் இல்லாமல் ஒரு எறும்பை கூட கொல்லக்கூடாது. இதான் பிற உயிரினங்கள் இருக்கு. நம்மலாம் தாவர உண்ணிகள், தாவரங்களை கொல்லலாம். அது ஒரு உயிராக இருந்தால் கூட இயற்கையை நமக்கு அனுமதிச்சிருக்கு. நம்ம இயற்கையில் வந்து ஒரு சிங்கம் வந்து ஒரு மானை கொல்லலாம், ஒரு மாட்டை கொல்லலாம், ஆட்டை கொல்லலாம். அதுக்கு இயற்கை அனுமதி கொடுத்துருக்கு. சிங்கத்துக்கு மட்டும் அனுமதி கொடுத்துட்டீங்க, ஏன் நாங்களாம் மனுஷங்க, நாங்கள் வந்து ஆடு மாடுகளை கொல்லக்கூடாதா அப்படின்னு இயற்கையை பார்த்து நீங்கள் வந்து கேள்வி கேட்க முடியாது. நாமெல்லாம் வந்து தாவர உண்ணிகள், அவங்கெல்லாம் வந்து மாமிச உண்ணிகள். அதனால் சிங்கத்துக்கு ஒரு மான் மாட்டை ஒரு மானையோ மாட்டையோ அடித்து வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு சிங்கத்துக்கு உரிமை இருக்குது, நமக்கு உரிமை கிடையாது. அதனால் வந்து அது எப்படின்னா, இந்த திமிங்கலம்லாம் சுறா மீன்லாம் கடலுக்குள்ளே நீந்தது, நாங்கள் வந்து கடலுக்குள்ளே நீந்தக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடலுக்குள்ளே குதிச்சிங்கன்னா அப்புறம் வந்து எவ்வளோ நேரம் தான் நீந்துவீங்க, அப்புறம் மூழ்கி செத்து போயிடுவீங்க. அப்போ அது அதுக்குன்னு ஒரு இது இருக்குது, வாழ்வியல் முறைகள்லாம் இருக்குது. அதனால அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வாழணும். அதனால் வந்து இந்த பறவைகள்லாம் வானத்தில் பறக்குது, அது போன்று எங்களுக்கு ஏன் ரெக்கை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. அதனால் நமக்கு என்ன இருக்குதோ, நம்மலாம் தாவர உண்ணிகள் அப்படிங்கும்போது நாம் எப்படி வாழணுமோ அப்படி தான் வாழணும். அந்த வகையில் காரணமே இல்லாமல் ஒரு எறும்பை நீங்கள் ஒரு எறும்பை கூட நீ கொல்லக்கூடாது காரணமே இல்லாமல். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ரோட்டில் நடந்து போகிறீங்க, காலுக்கடியில் ஒரு எறும்பு போயிட்டுருக்கு அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னா, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் மிதிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் தப்பு கிடையாது. உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் மிதிச்சிட்டிங்க, அதுக்காக எதையும் தெரியாமல் கூட மிதிச்சிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் உங்கள் கண்ணுக்கு தெரியுதா, அப்போ நீங்கள் அதை வந்து கொஞ்சம் மிதிக்காமல் தாண்டி போயிடுங்க. எறும்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு மிதிச்சிட்டு போகாதீங்க, அது தப்பு. அதே நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, அதாவது வேறு எங்கேயோ உட்காந்துருக்கீங்க, உங்களை ஒரு எறும்பு கடிக்குதுன்னா டக்குன்னு அந்த எறும்பை கொல்றதுல தப்பே கிடையாது. அதனால் வந்து ஒரு காரணம் இருக்கணும். அது என்னை கடித்து விட்டது, எனக்கு கோபம் வந்தது, டப்புன்னு அடித்து அதை கொன்னுட்டேன், அதுக்காக அதை பிடிச்சி தூர போடணுங்கிற அவசியம் இல்லை. போட்டால் தப்பு கிடையாது, போட்டாலும் சரி தான், இல்லை அடித்தாலும் சரி தான். உங்களை கடிச்சது அது கொடுக்குற தண்டனை, நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்க, உங்களை கடிச்சது அதில் ஒரு காரணம் இருக்குது, அதை கொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த மாதிரி பிற உயிரினங்கள், அதுவும் அசைகிற நகர்கிற உயிரினங்கள் இருக்குல்ல, விலங்குகளோ மிருகங்களோ பூச்சிகளோ பாம்போ சரி, அதில் வந்து காரணம் இல்லாமல் அதை கொல்லவே கூடாது. இப்போ நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பாம்பு வருது, அதை அடிச்சுக்கணுன்னா தப்பு இல்லை. ஏன்னா அந்த பாம்பு பக்கத்து உங்கள் வீட்டுக்குள்ளே கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு சின்ன பிள்ளையில கடிச்சிரும். அதனால் மனுஷங்க நடமாடுற இடத்துல ஒரு பாம்பை பார்த்தா அதை அடித்து கொல்றதுல ஒரு நியாயம் இருக்குது. அதே ஒரு நல்ல பாம்பு ஒரு நீங்கள் வசிக்கிற வீடு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது வேறு யாரையாவது கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஒரு அதே நேரத்தில் நீங்கள் ஒரு காட்டுக்கு போகிறீங்க, அங்கே ஒரு நல்ல பாம்பு பார்க்குறீங்க, அது பாட்டுக்கு உங்கள் பார்வையில் படுது, அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு. அந்த காட்டு பகுதியில் அதிகமாக மனித நடமாட்டமே கிடையாது. நீங்கள் எதேச்சியாக அந்த பக்கமாக போனீங்க, பார்த்தீங்க, அது தூரமாக தான் போகுது அப்படின்னா அதை கொல்லாதீங்க. உங்களுக்கே தெரியும் இதை கொல்லலாமா கூடாதா என்கிற நியாயம் உங்களுக்கு இருக்கணும். அந்த காரணம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் இருக்க வேண்டும். அது மாதிரி தான் ஒரு எறும்பை கூட காரணம் இல்லாமல் கொல்லாதீர்கள். தகுந்த காரணம் அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கவனமாக பார்த்து பார்த்து வாழ வேண்டும். அப்படி நீங்கள் காரணம் இல்லாமல் ஒரு எறும்பை கொன்றாலும் அது பாவம்தான், அதற்குரிய தண்டனை உங்களுக்கு கிடைக்கும். அதான் என்னென்னா இந்த உணர்ச்சிகள் வந்து கெட்டு போயிடும். நம்ம எப்படி தண்டனை கொடுப்பாங்க? ஒரு எறும்பை கொன்னுட்டாக்கா, நான் காரணமே இல்லாமல் ஒரு எறும்பை கொன்றால் எனக்கு எப்படி தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, காரணமே இல்லாமல் ஒரு மனுஷங்களை கொன்றா உங்களுக்கு தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா? என்ன தண்டனைனா மனுஷங்க தராமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் மனசாட்சி உங்களுக்கு கொடுக்கும், உங்களுக்கு தண்டனை கொடுக்கும். காரணமே இல்லாமல் யாருக்குமே தெரில, ஒரு மனுஷனை நீங்கள் கொன்னுட்டீங்க, ஒரு மனுஷனை நீங்கள் கொன்னுட்டீங்க, காரணமே இல்லை, தற்காப்புக்காக அவர் உங்களை கொல்ல வந்தார், அதனால் நான் அவரை கொன்னுட்டேன் தற்காப்புக்காக அப்படின்னு சொல்லக்கூட இல்லை. அவர் வந்து அப்பாவியாக போயிட்டு இருந்தார், அவரை உங்களை எதுவுமே பண்ணல, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அவரை வந்து கொன்னுட்டீங்க அப்படின்னா அது யாருக்குமே தெரில. அது நீங்கள் ஒரு குழி தோண்டி அவரை புதைச்சிட்டீங்க. அப்போ அவர் செத்து போனாரா காணலன்னு ஊரெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அவரை கொன்னுட்டு காரணமே இல்லாமல் அவரை கொன்னுட்டு ஒரு குழியை தோண்டி புதைச்சி மண்ணை போட்டு மூடிட்டீங்க. யாருக்குமே தெரில அப்படின்னு யாருக்குமே தெரிலங்கிறனால உங்களுக்கு மக்கள் உங்களுக்கு தண்டனை கொடுக்காம இருக்கலாம், ஆனால் உங்கள் மனசாட்சி உங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்கும். அதனால் வந்து அதுதான் நோயாக மாறும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த மக்கள் பார்க்காம இருக்கலாம். மக்கள் ஏன் நேர்மையாக இருக்காங்கன்னா மற்றவங்களுக்கு பயந்து இல்லை, ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட மனசாட்சி அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தர்ட்டையும் ரெண்டு பேர் இருக்காங்க. நம்மளே நாம் கண்காணிக்கிறோம், நமக்குள்ள ஒருத்தர் இருந்து நம்மளை கண்காணித்து கொண்டு இருக்கிறார்கள். நாம் நல்லது செய்கிறோமா, நம்ம மனசாட்சிக்கு முதல்ல நம்ம நல்லவங்களாக இருக்கணும். அதுதான் வந்து மற்றவங்ககிட்ட நம்ம நல்லவங்களாக இருந்துக்கிட்டு யாருக்கும் தெரியாத போது நாம் வந்து தப்பு பண்ணிகிட்டு இருந்தோம்னு வைங்க, அது நடிக்கிறது, வேஷம் போடுறது. அதனால் நம்ம மனசாட்சிக்கு நம்ம நல்லவராக இருக்கணும், அதுதான் உண்மை. மற்றவங்களுக்கு நம்ம நல்லவங்களாக இருந்தாலும் நம்ம மனசாட்சிக்கு நம்ம நல்லவங்களாக இருந்தால் கூட மற்றவங்க என்ன சொல்லுவாங்கனாக்கா இவர் கெட்டவர்னு சொல்லுவார். அதனால் மற்றவங்க அதே நேரத்தில் அதுக்காக நம்ம மற்றவங்களையும் அலட்சியப்படுத்திடக்கூடாது. மற்றவங்களும் நம்ம இவர் நல்லவர் தான், இவர் வந்து நேர்மையானவர் தான் அப்படிங்கிற பேர் எடுக்கிற மாதிரி நம்ம ஒரு வாழ்க்கை வாழணும். ஆனால் குறிப்பாக நாம் நம்மக்கிட்ட இருந்து பேர் எடுக்கணும். நாம் வந்து நம்மை பற்றி நாமளே குற்றவாளின்னு சொல்கிற மாதிரி இவன் ஒரு அயோக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளேருந்து ஒரு குரல் நம்மை குற்றம் சாட்டி விடக்கூடாது. அப்படி குற்றம் சாட்டுகிற மாதிரி நாம் வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே தெரில அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு நிறைய தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும். ஏன்னா உங்கள் உணர்ச்சிகள் கெட்டு போயிடும். ஏன்னா உங்களை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, நீங்கள் செய்கிற தப்பு மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு தெரியுது. அதனால் அது வந்து உணர்ச்சிகள் கெட்டு போயிடும். உணர்ச்சிகள் கெட்டு போச்சுனாக்கா அப்புறம் உங்களுக்கு நோய்கள் வர ஆரம்பிச்சிடும்.